சரி, காலைல வந்துட்டு வரலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை தாண்டி தான் டவுனுக்கே போகணும். சரிண்ணா? ரெண்டு பழைய கட்டிடம் இடிஞ்சு கிடந்துச்சு, அதில் கட்டி முடிச்சிட்டாங்களா?
கட்டி முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்களா? ரோட்டில் இருந்து இடது பக்கத்தில். சரிண்ணா? ரெண்டு ஒரு காலில் வந்துட்டு வாங்க. வரலாம். என்னடா நிற்கிறேன், மரம் மாதிரி நிற்கிறேன், பேசாம உட்காருடா. என்ன என்ன வேண்டும்?
பையன் வரணும், நாற்பது வயசு ஆச்சு, கல்யாணம் ஆகலை.
எங்கே இருக்கான்?
கோயம்புத்தூராக இருக்கான். பொண்ணு கல்யாணம் முடித்து கடனில் இருக்கான்.
கோயம்புத்தூருக்கும் ஒருத்தி கூட சேர்ந்துக்கிட்டு இருந்தா எப்படி வருவான்?
ஆ
இப்போ இந்த சாமி ஏன் வந்துச்சு? பத்து நாளைக்கு முன்னால், பல நாளைக்கு முன்னால் உன் கண்ணில் கொண்டு வந்து காட்டிடுது. அதை நான் சொல்லிட்டேன். உடனே அந்த சாமி இறங்கி வந்துட்டார். நான் அன்றைக்கே சொன்னோம்லடா அப்படின்னு. உண்மையா? கால் வந்துட்டு வா. சரி, இருந்தால் இருந்துட்டு போகிறான். இப்போ என்ன அப்படி இருக்கக்கூடாதுல்ல, கண்ணுக்குள்ளேயே நிற்குமா. பக்கத்தில் வா. வானே, கள்ளமில்லாத மகன் நீ. உன் மகனை உன்னோடு வந்து சேர்த்து இனிமையாக வாழ வைக்கிறேன். பெற்ற கடனை எல்லாம் தீர்க்கிறேன். ஒரு இடத்தால கொஞ்சம் மனசுக்குள்ள சங்கடம் இருந்துக்கிட்டு இருக்கு, அதையும் சரியாக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
வலி
அந்த வலி தீந்துரும் இன்னையிலிருந்து. இந்தா வெற்றி உண்டு. என்னைய தொடர்ந்து பிடிச்சிக்கா, உனக்கு ஒரு ரகசியம் தரேன், போ. இந்தா நல்லா இருக்கு. நாகர்கோவில் ஏக்கா, பச்சை சலக்கா வாங்க, கால் வந்துட்டு வாங்க. விபூதி தரும்படி கட்டளை. அதான் மாமே கால் விட்டு வாமே. வந்துட்டு வந்துட்டா. ஓய், யார்கிட்ட போய் சொல்லிட்டு வர நீ? ஆ, கொஞ்சம் பொறுமையாரு. கேட்க பக்க சக்க பக்கா சக்க பாய் கவக்க. என்னம்மா வேணும்?
நகைகள் காணாமல் போகுது. நகைகள் காணாமல் போகுது.
அப்படியா? காணாம போகுதோ?
மறந்து எங்கேயும் வச்சிருந்தா தெரியல. கருப்பு மட்டும்.
மறந்து வைத்தது சில, உள்ளுக்குள்ளே இருப்பவர்கள் எடுத்து பறந்து சென்றது பல. இதை கேஸ் கொடுத்தா வராது. இரும களவு போகாமல் காப்பாற்றி தரேன். இரண்டு நகையை உன் கையில் கொண்டு வந்து தந்துடுதேன், போதுங்களா? இந்த அப்படி ஜெயிச்சுக்கா. யாரையும் நம்பாத, இந்த கருப்பசாமியை மட்டும் நம்பு. போ. இந்தா ஆனந்தமாக இருப்பாயாக. வாழ்க வாழ்க வாழ்க. சாப்பிட்டுட்டு தூங்கும் பொழுது தூக்கிட்டு போயிடுவான். பா. இந்த வா வா வா, கால் வந்துட்டு வா. என்னம்மா
என்ன வந்துருவான்னு சொன்னீங்க, நம்மளா போய் கூப்பிடணுமா? அவளா வந்துருவாளா?
கண்ணை மூடுமா? இந்த காலை பிடிமா? விரலை மட்டும் ஒரு கைட்டு பிடிமா? சிக்கனு பிடிமா? ம் ம். நான் மட்டும் அதிகாரியா இல்லைன்னா என்னம்மா அதை செஞ்சு என் பிள்ளைய தூக்கிட்டு வந்துடுவேன், என் வேலைக்கு ஆபத்து வந்துருமே அப்படின்னு நினச்சி தான் ஒன்றும் செய்யாமல் இருக்கு. இந்த வேலையை வச்சு தான் நான் எல்லாமே காப்பாற்றணும். ஆனால் இந்த வேலையில் இருந்தும் ஒன்றும் செய்ய முடியலையேன்னு உன் புருஷன் புலம்பிக்கிட்டு இருக்கான். யூனிஃபார்ம் போட்டிருக்கானே போலீஸ்காரனா. கால் வந்துட்டுவான். சைலண்டாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கா உன் மகா. எங்கள் அப்பாவால் எனக்கு இடைஞ்சல் இருக்கும் என்று நினைத்து அவள் ஆழ்மனம் திரும்பும், உன்னை வந்து அடைவாள். குழப்பமில்லாத வாழ்வை நீ அமைத்து கொடு. அமைதியாறு எல்லாம் வந்து சேரும். சந்தோஷமா இருக்கும். போயிட்டோம்.
பையன் பத்தாம் கிளாஸ் படிக்கான்.
காது கேட்காது எனக்கு சில சமயத்தில், காது கேட்காது சில சமயத்தில்.
பையன் பத்தாம் கிளாஸ் படிக்கான்.
கணவன் மனைவி குவா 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 காது கொடுத்து கேட்டேன். குழந்தை இருக்கா? வேணுமா? கால் வந்துட்டுவாங்க. போக வேண்டியதான். நீ போகணுங்கிறதுக்காக நான் எல்லாத்துக்கும் சொல்ல முடியுமா? யாருக்கு உத்தரவு வருதோ அவங்களுக்கு தானே சொல்ல முடியும். சிவன் கோயில் வருதே, எங்கே இருக்குப்பா? ஆ,
நாகர்கோயிலில் இருக்கும். காசி விஸ்வநாதர் கோயிலில் இருக்கும். வடசேரியில் இருக்க காசி விஸ்வநாதர்
அது யார்? விஸ்வநாதர்னா யார்? சிவன் தானம்மா. என்னம்மா பிள்ளை, உனக்கு பொம்பளை பிள்ளை மேலே ரொம்ப ஆசையோ? அப்படியா? உனக்கு பொம்பளை பிள்ளை கொடுக்க சொல்லி சாமி சொல்லிட்டார். விசாலாட்சி என்ற ஒரு பெயர் வைத்துக்கொள். விஸ்வநாதருடைய மனைவி. இந்த சிவராத்திரிக்கு பின்பு உனக்கு குழந்தை ஜனனமாகும். அடுத்த வருடத்துக்குள்ள குழந்தையை பற்றி என் கையில் கொடுத்து அருமையாக வாழ்த்தி கோடி செல்வமும் குடியிருக்க வீடு பெற்று வாழ்வாய். கால் நட்டுவோம்.
என்னப்பா என்னடா தந்தாச்சுமா, நல்லாரு தம்பி. ஐயா கோயில் எங்கடா இருக்கு?
வீட்டு பக்கத்தில்.
ஐயா நாராயணர் சாமி காப்பாத்துவாருன்னு பேரும் குறியும் பாட்டும் ஓடுதடா. ஓடுதா?
ஆமாம்.
வணங்கிக்கா, எல்லாம் வெற்றி உண்டுடா, ஆனந்தமாக இருங்கள். ஆடு கோழி அறுக்க வேண்டாம், அருமை ரத்தம் குடிக்க வேண்டாம். என்னப்பா உண்மை அந்த பாட்டு வருதுல? பாடும் பரந்தாமனை பாதம் வணங்கி விட்டால் பாவமெல்லாம் கழியும் அக்கா, கும்பிடுங்கோ கும்பிடுங்கோ. வருதா? கால் வந்துட்டு வாங்க. நெடு. அப்பா இந்தாங்கப்பா, இந்தாங்க. உங்கள் எண்ணங்கள்லாம் நிறைவேறி நிம்மதி அடைவீர்களப்பா.
தொழிலும் எல்லாம் குறவாக இருக்குது தொழில்.
பணம் தந்துட்டேன், தொழில் ஓடும். போ பூ பூவே பூவே பூவே. ஓய், நீ பூ வியாபாரமா? அப்படியா? சொந்த கடை வச்சுருக்கியா? நான் சொந்த கடை வச்சுருக்கவங்களும் கூப்பிட்ருக்கேன். நெல் வார. ம்.